இப்போல்லாம் ஃபேஸ்புக்கில் வந்து ஃபுல்லாக அந்த ராஜஸ்தானி ஃபுட் வீடியோ வந்துட்டு இருந்து பார்த்துக்கோங்க. இந்த தால் பாட்டி சூர்மா, அதுக்கப்புறமா ரோட்லா, இந்த ராம் ரொட்டி, இந்த மாதிரி வீடியோ வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு அதை பார்த்தோன்னே ஆசை வந்துடுத்து பார்த்துக்கோங்க சாப்பிடணுன்ட்டு. அதெல்லாம் மச்சான்ட்டு சொன்னேன், நான் எனக்கு இந்த தால் பாட்டி சாப்பிடணும் போல இருக்கு மச்சான் அப்படின்னோடனே, நேற்று சாயந்தரம் வந்து மச்சான் சரி நம்ம கடையில் போய் தால் பாட்டி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க பார்த்துக்கோங்க. இந்த ஹோட்டல் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எப்படின்னா ராஜஸ்தானி இந்த டெசர்ட் செட்டப் மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்களா, நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. அதை பார்த்தோன்னே விக்கிக்கும் ரித்திக்கும் அதை போய் விளையாடணும்னு ஆசை வந்துருச்சு. சரி சாப்பிட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். அங்கே போனோன்னா சேலட், அதுக்கப்புறமா பப்படம், அதுக்கப்புறமா இதான் சூர்மா பார்த்துக்கோங்க. இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குல்ல, இதுதான் தால் பாட்டி பார்த்துக்கோங்க. இது வந்து கொண்டக்கடலை மாவில் பண்ணக்கூடியது தான் இது. அதுக்கப்புறமா மிளகா வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி அதை வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெட் சட்னி மாதிரி. இந்த ஹோட்டலுக்கு வந்தால் மச்சான் தான் தால் பாட்டி சாப்பிடுவாங்க. நான் வந்து தோசை சாப்பிடுவேன் பார்த்துக்கோங்க. எனக்கு அப்போலாம் இது சாப்பிடணும்னு தோணவே இல்லை. இப்போ இந்த வீடியோலாம் பார்த்தோன்னா டெம்ட் ஆகி எனக்கு சாப்பிடணும் போல் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. திரும்ப வந்து அதுக்கு குழம்பு வந்து நம்ம ஊர் சாம்பார் மாதிரி இருக்கும், நல்லா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நிஜமாவே இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் தான் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டேன் போல். ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்புறமா இது கூடவே கருப்பு சுண்டலில் சேலட்டு, அதுக்கப்புறமா மிச்சர் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக மோர். எல்லா ஹோட்டல்லையுமே மோர் வந்து கொடுப்பாங்க. எல்லாமே அன்லிமிட்டெட் பார்த்துக்கோங்க. மோர், அதுக்கப்புறமா தால் பாட்டி எல்லாமே அன்லிமிட்டெட் தான். நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கிடலாம் பார்த்துக்கோங்க. விக்கி வந்து தனியாக அந்த சுண்டல், நம்ம கருப்பு சுண்டல் மட்டும் தனியாக பவுலில் வாங்கி அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். எல்லாமே சூப்பராக இருந்து பார்த்துக்கோங்க. சாப்பிட்டுட்டு அப்புறமா அந்த மணலில் ரெண்டு பேரையும் விளையாட வைக்கலான்ட்டு அங்கே கூப்பிட்டு போனோம் பார்த்துக்கோங்க. அங்கேருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தானுங்க. ரித்விக் வந்து மண்ணுன்னா ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் அவனுக்காண்டியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். விக்கியும் ரித்வியும் இருந்து விளாண்டுட்டு இருந்தானு பார்த்துக்கோங்க. அங்கே கட்டில்லாம் போட்டிருந்து பார்த்துக்கோங்க. நம்ம வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம உட்காந்துட்டு போகலாம் பார்த்துக்கோங்க. அதில் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அதுக்கப்புறமா இந்த குளிருக்கு டீ குடித்தா நல்லாயிருக்கும்ன்ட்டு நானும் மச்சானும் ஆளுக்கு ஒரு மட்கா டீ குடித்தோம் பார்த்துக்கோங்க. அன்றைக்கி வந்து நம்ம மட்கா டீ குடிக்க வந்தோம்ல, இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோ ஒரு வீடியோக்கு முந்தின வீடியோன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் மட்கா டீ குடிக்க வந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஹோட்டல் தான் இது பார்த்துக்கோங்க. ரெண்டும் ஒரே இடத்துல தான் இருக்குது. அங்கே போய் நானும் மச்சானும் ஆளுக்கு ஒரு மட்கா டீ குடிச்சிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். திரும்ப டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.